ஹாய் மக்களே, யாரெல்லாம் லைவ்ல இருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்க. கோபுரத்தை பாருங்க. நைட்டு நம்ம கடற்கரை, திருச்செந்தூர் கடற்கரை எப்படி இருக்கு அப்படிங்கறத பாருங்க. பாக்குறதுக்கு ரெண்டு கண்ணு பத்தாது, பல கோடி கண்கள் வந்து வேணும். நாம இப்ப இருக்கிறது திருச்செந்தூர்ல இருக்கிறோம். முருகப்பெருமானுடைய ஆலயத்துல இருக்கிறோம். கடற்கரை கிட்ட நிக்கிறோம். இந்த வீடியோ பாக்குற எல்லாருக்குமே கண்டிப்பா முருகருடைய அருள் வந்து பரிபூரணமா கிடைக்கும் நான் மனசார வேண்டிக்கிறேன். நல்ல கூட்டம் இருக்கு. கடல்ல நிறைய பேர் குளிக்கிறாங்க. உஷா போங்க. நல்ல கூட்டம் இருக்கு. நாளைக்கு வந்து லீவு அப்படிங்கறதுனால இன்னைக்கும் நாங்க ட்ரெயின்ல வரும்போதே நல்ல கூட்டம் இருந்துச்சு. நாளைக்கு நல்ல கூட்டம் இருக்கும். இப்பயே பொது தரிசனத்துல பாத்தீங்கன்னா நல்ல கூட்டம் இருக்கு. அக்கா, we are also in Tiruchendur. Hi. திருச்செந்தூர்ல இருந்து யாரெல்லாம் இந்த லைவை பாக்குறீங்க அப்படிங்கிறத மெசேஜ் பண்ணுங்க. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தன் உண்டு கவலை இல்லை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கோபுரத்தை பாருங்க. நாளை காலையில தான் வந்து கடல்ல குளிக்கணும். குளிச்சுட்டு தான் சாமி தரிசனம் பண்ணணும். ஷோ அஸ் டெம்பிள். கோயிலுக்குள்ளெல்லாம் மொபைல் போன் அலோடு கிடையாதுங்க. அதனால மற்ற இடங்களெல்லாம் கண்டிப்பா நான் கவர் பண்ணிடுவேன், வீடியோஸ் வந்து போடுவேன். இந்த கடல் சத்தத்தை கேட்கும் போது கடல் கிட்ட பேசுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்கு, ஃபீல் ஆகுதுங்க. முருகர் எவ்வளவு ஒரு அதிசயத்தை வந்து பண்றாங்கன்னு பாருங்களேன். 10 நாளைக்கு முந்தி தான் மலேசியா போயிட்டு வந்தோம். இப்ப திருச்செந்தூருக்கு வந்து எங்களை அழைச்சிருக்காங்க.
எந்த கோயிலுக்குனாலும் நம்ம ஈஸியா போயிடலாம். ஆனா அந்த திருச்செந்தூருக்கு முருகரோட அழைப்பு இருந்தா மட்டும்தான் வர முடியும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி வந்து நான் கேள்வி பட்டிருக்கேன். ஆனா நான் இந்த போன நவம்பர்ல இருந்து இந்த நவம்பர் வர்றதுக்குள்ள இந்த ஒரு வருஷத்துக்குள்ள கிட்டத்தட்ட 3 டைம் நான் திருச்செந்தூருக்கு வந்துட்டேன். முருகருடைய கருணை வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்கு. நான் அவர் மேல ரொம்ப பக்தியா இருக்கேன் அப்படிங்கிறத தாண்டி அவர் வந்து என் மேல ரொம்ப கருணையா இருக்காங்க. அதனாலதான் இவ்வளவு குயிக்கா வந்துட்டோம் பாருங்களேன். போன வாரம் மகாகந்த சஷ்டி விரதம் இருக்கும்போது நான் அந்த சூரசம்ஹாரத்தை பார்க்கணும், திருச்செந்தூர் வரணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா கூட்டம் அதிகமா இருக்கு அப்படிங்கறதுனால சரி கூட்டம் எல்லாம் முடியட்டும், முருகர் அழைப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்ம திருச்செந்தூர் போவோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். அவரே எங்களை கூப்பிட்டாரு. நேற்றுக்கு காலையில வீட்டுல சும்மா பேசிட்டு இருந்தோம். உடனே ஹஸ்பண்ட் சொல்லிட்டாங்க, நான் போய் தேனியில உங்களை விட்டுட்டு வரேன் அப்படின்னாங்க. தேனில இருந்து பஸ் ஏறி நேற்றுக்கு திருநெல்வேலி வந்துட்டு இன்னைக்கு பாருங்க திருச்செந்தூர் வந்துட்டோம். எங்க விஷயத்துல முருகர் வந்து ரொம்ப ஸ்பீடா இருக்காங்க. காசு பணம் சொத்து பத்து இதெல்லாம் விட நாம முருகருடைய ஆலயத்துக்கு வர்றோம் பாத்தீங்களா, அந்த பாக்கியம் வந்து கிடைக்கணும். அவர்கிட்ட வந்தாலே அவர் நம்மளை பார்த்து பாருங்க. பிப்ரவரி மாசம் திருச்செந்தூர் வந்திருந்தோம். பிப்ரவரி மாசம் திருச்செந்தூர் வரும்போதும் இங்க வந்து கடற்கரையில நைட்டு 12:30 வரைக்கும் என்னோட பிறந்த நாள் பிப்ரவரி 5 நைட்டு ஃபுல்லா பிறக்கிற வருஷம் இந்த கடற்கரையில முருகப்பெருமானுடைய பாதத்திலேயே பிறக்கட்டும்னு சொல்லிட்டு இங்க வந்து தங்கிட்டு ரூம் எடுத்து ஸ்டே பண்ணிட்டு பிறந்த நாள் அன்னைக்கு சாமியை போய் பார்த்துட்டு இங்கதான் இருந்தோம். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவர் வந்து என்னோட லைஃப் ரொம்ப மாத்திருக்காங்க. அது உங்களுக்கே தெரியும், நானே சொல்லணும் அப்படின்ட்டு இல்ல. முருகரை நம்பினா நம்ம லைஃப் வந்து கண்டிப்பா மாறும். ஆனா அவரை நம்ம முழுமையா நம்பணும். பிள்ளைங்க வந்து அங்கன வீடு கட்டி விளையாண்டுட்டு இருக்காங்க. இஷா குட்டி நல்ல கூட்டம் இருக்குங்க. அந்த சைடு ஃபுல்லா நல்ல கூட்டம். அங்கெல்லாம் எல்லாரும் குளிக்காங்க. அப்புறம் இங்கேயுமே அங்கங்க கூட்டம் கூட்டமா உட்கார்ந்துருக்காங்க. கருணை கடல்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது உண்மைங்க. அவர் மேல நம்ம ரொம்ப நம்பிக்கை வைக்கணும். நம்பிக்கை வச்சுட்டோம்னு வைங்களேன், எனக்கு என்ன நல்லது நடந்தாலும் சரி கெட்டது நடந்தாலும் சரி, முருகா அதுக்கு நீ தான் பொறுப்பு, உன்னதான் நான் முழுசா நம்புறேன்னு சொல்லிட்டு அவர் மேல நம்ம பாரத்தை போட்டுருணுங்க. என்ன வந்தாலும் பரவாயில்லன்னு. எனக்கும் முருகருக்கும் அடிக்கடி சண்டை வரும். அதான் முருகர் பக்தர்கள் எல்லாருக்குமே அந்த மாதிரி ஒரு குணம் வந்து இருக்கும். எப்படின்னா, நமக்கு ஏதாவது கெட்டது நடந்துச்சு அப்படின்னா முருகர்கிட்ட உடனே சண்டை போடுவோம். உன்கிட்ட இனிமேல் பேச மாட்டேன், உன்னைய நான் கும்பிட மாட்டேன், உன் கோயிலுக்கு வர மாட்டேன் அப்படின்னு சொல்லி சண்டை போடுவோம். ஆனா அடுத்த செகண்ட் பாத்தீங்கன்னா தும்முனாலும் இருமுனாலும் முருகான்னு தான் சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு பாண்டிங். சவுண்ட் எதுவும் கேட்கலையா? சவுண்ட் வந்து உங்களுக்கு கடல் சவுண்டு தான் அதிகமா கேட்கும். வருது பாருங்க ஒரு பெரிய அலை. நாளைக்கு காலையிலயும் கடலுக்கு வருவோம். பிள்ளைங்களாம் விளாண்டுட்டு இருக்காங்க, குட்டி குட்டி பிள்ளைங்களாம். பெரிய அலை வருது. வாய்ஸ் கேட்கலையா? விஷா குட்டி உட்காந்துருக்கா. சாப்பிடலாம், இனிதான் சாப்பிடணும். முருகரை பார்த்தாலே வயிறு நிறைஞ்சிருச்சுங்க. அது அவருடைய இடத்துல வந்துட்டோம் அப்படின்னாலே நமக்கு பசி இருக்காது, தூக்கம் இருக்காது. அவரை பார்த்துக்கிட்டே இருக்கணும், அந்த கோபுரத்தை பார்த்துக்கிட்டே இருக்கணும். கோபுரத்தை பார்க்கணும், இந்த கடல் சத்தத்தை கேட்கணும். இதுலயே நமக்கு பசி எல்லாம் பறந்து போயிரும். அதுவும் என் மூலியமா உங்க எல்லாருக்குமே இந்த கடல்லையும் முருகர் கோயிலையும் காமிக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா அப்படி ஒரு பாக்கியத்தை முருகர் வந்து எங்களுக்கு கொடுத்துருக்காரு. அக்கா எங்க வீட்டுக்கு வாங்க. Thank you so மச்ங்க. இதுக்கப்புறம் இன்னொரு ஒரு முருகர் கோயிலுக்கு போறோம். பார்த்து பார்த்து அங்கெல்லாம் குட்டி குட்டியா லைட் எரியுது பாத்தீங்களா? அங்கெல்லாம் போக கூடாது, இங்கனே தான் நம்ம குளிக்கணும். பிள்ளைங்கெல்லாம் விளாண்டுட்டு இருக்காங்க. கோபுரம் காட்டுங்க. இதோ கோபுரம் பாருங்க, பிரகாசமா இருக்கு. நல்ல கூட்டம் இருக்குங்க. சனி ஞாயிறு வந்து நல்ல கூட்டம் இருக்குமா. அது இல்லாம இப்பதான் சஷ்டி முடிஞ்சிருக்கு பாத்தீங்களா? அடுத்து பௌர்ணமி வேற வரப்போகுது பாருங்க. நிலா நிலா, கடல், கோபுரம் பார்க்கவே எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா? ஹாய் ரோஷினி, நல்லா இருக்கீங்களா? எனக்கு எப்பெல்லாம் மனசு கஷ்டமா இருக்கோ அப்பெல்லாம் வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை அப்படிங்கிற மந்திரத்தை அடிக்கடி சொல்லிட்டே இருப்பாங்க. எனக்கு டென்ஷன் எப்பெல்லாம் டென்ஷன் ஆகிறனோ அப்பெல்லாம் நான் அதை சொல்லுவேன். பண கஷ்டம் வந்தாலும் சரி, மன கஷ்டம் வந்தாலும் சரி, இதை சொல்லிட்டு அமைதியா இருந்துருவேன். அவர் பார்த்துப்பாரு எல்லாத்தையும். லைவ்ல வந்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. முருகருடைய அருள் பரிபூர்ணமா கிடைக்கும். யார் யார் என்னென்ன நினைக்கிறீங்க எல்லாத்தையுமே முருகர் கொடுப்பாரு. ஆனா என்ன, கொஞ்சம் லேட்டா நம்மளை கொஞ்சம் சோதிப்பாரு. ஆனா நம்மளை கைவிட மாட்டார்.
மண்ணா கை கழுவிக்கோ பாப்பா. நம்ம பேசுறது அங்க கேக்கும். விஷா குட்டி கடல் அங்க கிட்ட போயிடக்கூடாதுன்னு இங்கே நின்னுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. லைவ்ல வந்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. Thank you. நாளைக்கு பார்க்கலாம்.